Mani Ratnam இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்தில் குந்தவை கதாபாத்திரம் த்ரிஷாவுக்கு மிகவும் செரிகையானது. அந்த கதாபாத்திரம் ரசிகர்களுக்கு மிகுந்த குழப்பத்தையும் அதே நேரத்தில் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்தில் த்ரிஷா ஒரு கிளப் டான்சராக மும்பையில் அறிமுகமாகிறார். கமல் அவரது நடனத்தை பார்வையிட்டு தன்னை உடனே அழைத்துச் செல்கிறார்கள். ஆனால் கமலின் முதல் மனைவியாக அபிராமி இருக்கிறார். இந்த நிலையில் த்ரிஷா ஒரு இரகசிய உறவாக கமலின் வாழ்க்கையில் தொடர்கிறார். சிம்பு கமல் வளர்த்த அன்பு பிள்ளை. அவனுக்கும் த்ரிஷாவுக்கிடையே மெதுவாக உருவாகும் காதல் ஒரு முக்கிய திருப்பமாகிறது. இது கமலுக்கும் சிம்புவுக்கும் இடையே உள்ள உறவின் நுட்பங்களை முறிக்கிறது. ஒரு கட்டத்தில் சிம்பு தனது ஆசையை பூர்த்தி செய்ய கமலின் பாதைவே கையில் எடுத்து த்ரிஷாவை தனது வாழ்க்கையில் இடம் கொள்கிறார். இக்கதையாசிரியர் மையமாக்கிய விதம் பலருக்கும் பொருந்தவில்லை. ஒரு பெண்ணைச் சுற்றி அண்ணனும் தம்பியும் மனுணர்ச்சி மோதல்களில் ஈடுபடுவதை மையமாக்கிய கதை ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என்பதே பலரின் கருத்து. சிலம்பரசன் த்ரிஷா ஜோடியாக வந்த காட்சிகள் பாராட்டுக்குரியவையாக இருந்தாலும் கமலுடன் த்ரிஷாவின் காட்சிகளில் ஈர்ப்பு குறைவாக இருந்தது. இரண்டாம் பாதியில் கமல் மீண்டும் வெளிப்படுவார். பீச் ஹவுஸ் காட்சிகளில் இடம்பெற்ற வசனங்கள் கைத்தட்டல்களை பெற்றது உண்மைதான். ஆனால் படம் முடிவடைந்த பின் ரசிகர்களுக்கு உள்ளே ஒரு கேள்வி மட்டும்தான் மீதமாயிற்று. த்ரிஷா இப்படிப்பட்ட கதாபாத்திரத்தில் ஏன் நடித்தார்? த்ரிஷா உள்ளிட்ட முன்னணி நடிகைகள் இயக்குனரின் பெயரையே நம்பி கதையை பாராமல் ஒப்புக்கொள்வது எதிர்பாராத தற்கேடு தரக்கூடும். ரசிகர்களின் மனதில் நிலைத்திருக்கும் உயரிய நடிகையாக இருக்க இப்படிப்பட்ட பாத்திரங்களில் நடிக்க வேண்டாம் என்பதே பெரும்பான்மையின் மனசிலையாகவே இருக்கிறது.